நம்ம தேவி இப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சத்யா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம சத்யா இருந்துட்டு தன்னோட அக்காவோட வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக தான் இங்கே வந்தாங்க. அதாவது இந்த செல்வநாயகியோட முகத்திரையை கிழிச்சு அவங்க யார் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊர் உலகத்தை முன்னாடி எக்ஸ்போஸ் பண்ணிட்டு கடைசியில் அபியையும் தன்னோட அக்கா தேவியையும் சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறது தான் இவங்களோட மொதல் பிளானாக இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறமா நம்ம இவங்க அர்ஜுனை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சத்யாவுக்கு நார்மலாக, அதாவது ஒரு நல்ல மனுஷனாக தான் வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சது. அதுக்கப்புறம் தான் தெரிய வந்துச்சு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா செல்வநாயகியோட மகன் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள லவ் ஆச்சு. அதே மாதிரி நம்ம சத்யா வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அர்ஜுனை உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் நம்ம அர்ஜுனும் சத்யாவை வந்து பார்த்தீங்கன்னா உயிருக்கு உயிராக லவ் பண்ணுறாங்க. ஆனால் இதுக்கு நடுவில் இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கல. ஒரு பக்கம் நம்ம தேவி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கேருந்து போயிடலாம், இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது, ஏன்னா நம்மளோட வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக சத்யா வந்து பார்த்தீங்கன்னா அவளோட வாழ்க்கையை பணயமாக வைக்கிறாளே, நம்ம என்னைக்கா இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அபி கூட ஒன்று சேர்ந்துடலாம், ஏன்னா அபி இப்போ ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்காரு அப்படின்றதும், அதாவது இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா தன்னை மறக்காமல் இருக்காரு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வச்சு இப்போது நம்ம தேவி வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து போகிறதுக்காக முடிவு பண்ணாங்க. கடைசியில் நம்ம அபி கண்ணில் பட்டு அபி வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கதறினாரு, என்னோட தேவி இங்கே தான் ஏதோ ஒரு மண்டபத்தில் இருக்காங்க, அந்த கேட்டை வந்து பார்த்தீங்கன்னா இழுத்து சாத்துங்க, எங்கேயோ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் இருக்கா என்னோட தேவி அப்படின்ற மாதிரி சொல்லி கடைசியில் அபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு ஊசியை போட்டு அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போக ஆரம்பிச்சுறாங்க. அதே மாதிரி நம்ம சத்யாவோட அப்பா இருந்துட்டு நானும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பாரத்தை தாங்குறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போது நம்ம அபியை இருக்கிற இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அபியை வந்து கூட்டிகிட்டு போக ஆரம்பிச்சுறாங்க. அதே மாதிரி இப்போது நம்ம தேவி இந்த மண்டபத்தை விட்டு வெளியே வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்னோட தங்கச்சியோட வாழ்க்கை நல்லபடியாக அமையணும், இந்த கல்யாணம் நல்லபடியாக இருக்கணும், அதே மாதிரி நான் இங்கே இருந்தால் தானே சத்யா வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உண்மையுமே சொல்லி இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தி கடைசியில் என்னையும் அபியும் சேர்த்து வைப்பா அப்படின்ற மாதிரி சொல்லி இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அதிர்ஷ்டவசமாக மறுபடியும் நம்ம தேவி இதே மண்டபத்துக்குள்ளேயே வர்ற மாதிரி ஆயிடுச்சு. வேறு வழி இல்லை. அது மட்டும் இல்லாமல் நம்ம சத்யா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பயந்துட்டு இருந்தாங்க. அக்கா ஏன் இப்படி பண்ணான்னு சொல்லிட்டு வந்து தெரியலையே, அவளை எங்கே தேடி கண்டுபிடிக்கிறது இப்போ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியில் தேடி கண்டுபிடிச்சி மறுபடியும் தேவியை இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அடுத்ததாக எல்லா அரேஞ்ச்மெண்ட்ஸும் இங்கே அப்படியே வந்து இப்போ என்ன நடந்துட்டுருக்கு. அதாவது நம்ம அர்ஜுனுக்கும் நம்ம இவங்க சத்யா ரெண்டு பேருக்கும் கல்யாண ஏற்பாடுகள் எல்லாமே பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. அதாவது தாலியை கட்ட போகிற நேரமும் வந்தாச்சு. அந்த ஒரு நேரத்தில் தான் நம்ம சத்யா வந்து பார்த்தீங்கன்னா இப்போது எல்லா உண்மையுமே போட்டு உடைச்சு இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறாங்க. அதாவது நம்ம அர்ஜுனை ஏமாற்றணும் அப்படிங்கிற எண்ணம் நம்ம சத்யாவுக்கு இல்லை. ஆனால் அதே சமயம் தன்னோட அக்காவோட வாழ்க்கையை காப்பாற்றணும் அப்படின்னா இந்த ஒரு விஷயத்த செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சத்யா வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் முன்னாடியுமே ஓப்பனாகவே வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அதாவது நான் நலன் சாரோட பொண்ணே கிடையாது அப்படின்ற ஒரு விஷயம். இந்த ஒரு விஷயத்துக்குள்ளேயே எல்லாமே அடங்கும். ஏன்னா நம்ம அர்ஜுன் பயங்கர அதிர்ச்சியோட பார்த்துட்டு இருக்காங்க. அர்ஜுனுக்கு நம்ம சத்யா யார் என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் முக்கியமே கிடையாது. அதே மாதிரி நலன் சாரோட பொண்ணு இல்லை அப்படின்னாலுமே ஏழை வீட்டு பொண்ணாக இருந்தாலுமே கூட கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க அதாவது சத்யாவை வந்து பார்த்தீங்கன்னா அர்ஜுன் ஏற்றுட்டு இருந்திருப்பாரு. அது வேறு விஷயம். ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இவங்க அதாவது சத்யா இருந்துட்டு எல்லா உண்மையுமே அங்கே போட்டு உடைக்க ஆரம்பிச்சாங்க. ஆனால் சத்யா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவி தெளிவாக சொன்னாங்க, இல்லை சத்யா இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்படியே விட்டுரு, என்னோடய வாழ்க்கையை காப்பாற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உன்னோட காதலை வந்து பார்த்தீங்கன்னா நீ தியாகம் பண்ணிடாத அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா கதறி அழுதாங்க. இல்லைக்கா என்ன நடந்தாலும் சரி, நான் இன்னைக்கு உங்களையும் நான் அபியையும் சேர்த்து வச்சே ஆகுவேன், அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. நீ இங்கிருந்து போகணும்னு நினச்சா கூட போய்க்கோ, ஆனால் இந்த கல்யாணம் நடக்காது, நான் எல்லா உண்மையுமே சொல்ல தான் போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ அதன்படி எல்லா உண்மையுமே சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம அபியை கூப்பிட்டு, அபி நீங்கள் லவ் பண்ணது வேறு யாரும் கிடையாது, என்னோட அக்கா தேவியை தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறது மட்டும் இல்லாமல் என் அக்கா தேவி இன்னமும் உயிரோடு தான் இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. கடைசியில் தேவியோட முகத்தை காட்டின உடனே நம்ம அபிக்கு பயங்கரமாக சந்தோஷம் ஆனது மட்டும் இல்லாமல், டேய் அர்ஜுன் அங்கே பாத்தியாடா, என் தேவி இவ தான், என் தேவி உயிரோடு தான் இருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி உங்களையும் தேவியையும் பிரித்து வச்சது வேற யாரும் கிடையாது, உங்கள் அம்மா செல்வநாயகி தான், செல்வநாயகியால் தான் இவ்வளோ பெரிய பிரச்சனையும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த ஒரு விஷயத்தையும் போட்டு உடைக்கிறாங்க. இதை கேட்டதுக்கப்புறமா இப்போது நம்ம அபிக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. அபி ஒரு பக்கம் வந்து இப்போ நம்ம இவங்க அதாவது அவங்க ஒய்ஃபு, அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவி கிடச்ச ஒரு சந்தோஷத்தில் ரொம்பவே ஹாப்பியாக சந்தோஷமாக அப்படி வந்து பார்த்தீங்கன்னா இருந்துகிட்ருக்காங்க. ஆனால் அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம சத்யா வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உண்மையுமே சொன்னதுக்கப்புறமா இங்கே மறுபடியும் இந்த கல்யாண ஏற்பாடுகள், அதாவது செல்வநாயகி நான் அப்படி கிடையாது அப்படின்றத நிரூபிக்கிறதுக்காக கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கல்யாணமும் நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல போகிறாங்க. அதாவது தன்னோட மகனுங்க சந்தோஷம் தான் முக்கியம், ஆனால் அதே சமயம் அவங்க ரெண்டு பேருக்கும் பணக்காரங்களை வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இந்த செல்வநாயகி நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த ஒரு விஷயம் இப்போ நடக்கலை. அதே மாதிரி எல்லார் முன்னாடியும் தன்னோட ஸ்டேட்டஸை வந்து பார்த்தீங்கன்னா மெயின்டைன் பண்ணணும் அப்படின்றதுக்காக இப்போது அர்ஜுன் வந்து பார்த்தீங்கன்னா சத்யாவை கல்யாணம் பண்ணிக்கிறது, அடுத்ததாக அபி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவியை கல்யாணம் பண்ணிக்கிறது, இப்படி ரெண்டு அரேஞ்ச்மெண்ட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக நடக்குது. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அபி இருக்கார் பார்த்தீங்களா, அபியோட கல்யாணம் மட்டும்தான் நடக்குது. ஏன்னா நம்ம அர்ஜுன், அதாவது எப்படி நம்ம சத்யா அர்ஜுன் தாலியை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து கட்டுறதுக்காக போகும்போது எந்திரிச்சு நின்னாங்களோ அதே மாதிரி இப்போ தாலியை கட்ட சொல்லும்போது நம்ம அர்ஜுன் எந்திரிச்சு நிற்க ஆரம்பிச்சுறாங்க. அர்ஜுன் என்னப்பாச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்கும்போது, எனக்கு இந்த கல்யாணம் வேணாம், நான் சத்யாவோட கழுத்தில் தாலியை கட்ட மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. நம்ம சத்யாவுக்கு முன்னாடியே தெரியும் இந்த மாதிரிலாம் நடக்கும், இதெல்லாம் நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி சத்யா கிட்ட வந்து சொன்னோடனே சத்யா வந்து பார்த்தீங்கன்னா, அர்ஜுன் என்னை மன்னிச்சிருங்க, நான் உங்களை உண்மையாக தான் லவ் பண்ணேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது, இல்லை சத்யா இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு வையேன், கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நான் என் அம்மாவுக்கு துரோகம் பண்ணுற மாதிரி ஆகிடும். நீ எப்போ என் அம்மாவை பற்றி இவ்வளோ தரக்குறைவாக இவ்வளோ கேவலமாக பேசுனியோ அப்போவே எல்லாமே முடிஞ்சிச்சு. அதே மாதிரி அபி அதுக்கப்புறம் தேவி இவங்களோட கல்யாணம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும், அதில் எந்த ஒரு தடங்களும் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு, அபி நீ வந்து பார்த்தீங்கன்னா நீ உனக்கு பிடிச்ச பொண்ணு தேவி கழுத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தாலியை கட்டு, இங்கே இந்த எல்லா ஏற்பாடும் கரெக்டாக அப்படின்னு நடக்கும். ஆனால் நம்மளோட கல்யாணம் மட்டும் நடக்காது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போது அபி ரொம்பவே ஹாப்பியோட தேவியோட கழுத்தில் தாலியை கட்டுறாங்க. உண்மையிலேயே இது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா இவ்வளோ நாள் வந்து நம்ம தேவி வந்து கர்ப்பமாக இருக்காங்க. அதாவது கர்ப்பமாக இல்லைன்னா கூட பிரச்சனை கிடையாது. லவ் பண்ணியிருந்தால் மட்டும் இருந்தால் பிரச்சனை கிடையாது. ஆனால் கர்ப்பமாக இருக்காங்க அப்படின்றதுனால தான் இவ்வளோ சீக்கிரம் சீக்கிரமாக கல்யாண ஏற்பாடுகள் பண்ணி கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தேவியோட கழுத்தில் அபி தாலி கட்டி தன்னோட பொண்டாட்டியை ஏற்றுக்கிறாரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye, tata, see you, thanks for வாட்சிங்.